கோணம் வடக்கு கிராமசு பிரிவில் அமைந்துள்ள கலவான்சுக்குடி மண்மென்னறிவை பற்றி பிரிவு செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கின்ற பறவை சரணாலயமானது தற்போது பதினெட்டாம் மாதத்திலிருந்து வெளிநாட்டு பறவைகள் நிறைவாக வந்து கொண்டிருக்கின்றது தற்போது வந்தால் அவற்றை அவதானிக்கக்கூடியமாக இருக்கும் பல்வேறுவற்ற நூற்று கணக்கான இனங்கள் இங்கே வந்து தங்கியிருக்கின்றது இது இந்த பறவை இனங்கள் வருகின்ற ஏப்ரல் மே மட்டும் இந்த குளத்தில் தங்கி அதுகள் தனது இனப்பெருக்கங்களை பெருக்கிக் கொண்டு இருப்பதை நம்ம அவதானிக்கக்கூடிய இருக்கும் இவ்வாறு பல ஊட்டுக்கணக்கான இனங்கள் இங்கு உயிர் வாழ்கின்றது இதனை பார்வையிடுவதற்கு பல வெளிநாடு உள்நாடு சேர்ந்த பல மக்கள் வந்து பார்வையிடுகின்றனர் இதை வந்து மேலும் சிறப்பாக நாங்கள் இதை ஒரு அபிவிருத்தி நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் இதற்கான சில நல்ல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது அதை முத முதலாவதாக இதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை பாதுகாப்போடு சேர்ந்த ச சூழல் பாதுகாப்பு அதிகார சபை பறவைகள் சரணாலயம் அதிகார சபைகள் மற்றும் நமது மண்மினை பற்றி சை போன்றவை இதற்கான முக்கியமான பங்களிப்பு செய்து இதை ஒரு வெளிநாட்டவர்களையும் உள்நாட்டுவரையும் கவரக்கூடிய ஒரு விதமாக இந்த இயற்கையான இந்த பறவை சரணாலயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு இந்த பறவைகளை அளிக்கும் செயல்களில் ஈடுபடுகின்றவர்களை தடுத்து நிறுத்துவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதை பாதுகாப்பு உத்தியோகத்தின் மூலமாக போலீஸ் ராணுவம் போன்றவற்றின் மூலம் இரவு போயிலாக சில நேரங்களில் ஐரவசுகள் வந்து இதை இறைச்சிக்காக போட்டியான தன்மையும் காணப்படுகின்றது இதனையும் தடுத்து இப்பிரதேசத்தில் நமது நாட்டில் ஒரு நல்லொரு உயர்ந்த ஒரு பர பறவைகள் சரணாலயமாக இதை மாற்றுவதற்கு இதுவரும் ஒத்துழைக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நாங்கள் எப்படியும் எழுபத்தி ரெண்டு வயது நம்மளை பார்க்கறீங்க அதுக்கு முதல்ல இப்படியான பறவைகள் வரல சின்ன சின்ன போக்குகள்லாம் வரும் இப்போ வந்து பெரிய பறவைகள் வரல அதனால் நாங்கள் வெள்ளாசிகிற பக்கத்தில் அதை பார்த்து சிலாக்கள் வந்து ஃபோட்டோவும் பிடிக்கிட்டு பிள்ளைக்காரர்கள் ஃபோட்டோவும் பிடிக்கிட்டு போவாங்க அறிஞ்ச காலங்குடி எங்களோட வயலுக்கு முதல் நாங்கள் இப்போ எனக்கு எண்பத்தி ஒன்றாக வயது அதுக்கு முதல் இல்லை பறவை அதுக்குறதான் உண்டாவினா அதுதான் உண்டாவின சரியான முறையில் அதாவது செடிக்க ஆள் இல்லைங்க அங்கவங்க சொன்னாலும் அவங்களை மீறி போடுறாங்க Gracias. bang bang apa ni video ni Thank